மக்களே, இங்கே பாருங்கள், உங்களிடம் உங்களினுடைய காணியினுடைய உறுதிப்பத்திரம் கையில் இருக்கு. ஆனா அந்த நிலத்துல நீங்க குடியிருக்க முடியல. ஏனென்றால் அந்த நிலத்தை சுத்தி கம்பி வேலி போடப்பட்டு அங்கே ஒரு பிரம்மாண்டமான விகாரை எழுந்திருக்குது. இது ஏதோ சினிமா கதையெல்லாம் இல்ல மக்களே. யாழ்ப்பாணம் தையிட்டியில கடந்த 13 வருஷமா நிஜமாகவே நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டம். இத்தனை வருஷமா இதுல எந்த முன்னேற்றமும் இல்லாம இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய திருப்பம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்க மக்களே, நான் உங்கள் Acshayan சுரேஷ். 2013ஆம் ஆண்டு இராணுவ பாதுகாப்பு வலயத்திற்குள் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சர்ச்சை இன்று ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை சந்தித்திருக்கின்றது. இன்று என்று கூற முடியாது, நேற்றைய தினம் ஒரு பௌத்த மத தலைவரே மக்களின் பக்கம் நின்று இது தவறு என்று சொன்ன அந்த தருணம் என்ன நடந்திருக்கின்றது, இதன் விடயங்கள் என்ன அப்படின்றதை அக்கு வேறு ஆணி வேறாக முழுவதுமாக பார்க்க இருக்கின்றோம். பாருங்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த தையிட்டி திஸ்ஸ ராஜமகா விகாரை எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம் என்றால் 2013 அத்திவாரமிடப்பட்டு 2018 தான் முறையான கட்டுமானம் இராணுவத்தின் உதவியோடு தொடங்கப்பட்டது. ஆனால் அப்போதிலிருந்தே மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் என்றால், இது எங்களுடைய பூர்வீக விவசாய நிலம், இங்க விகாரை கட்ட எந்த அனுமதியும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நன்கு அவதானியுங்கள், நைனாதீவு விகாராதிபதி அவர்கள் நேற்று தையிட்டிக்கு நேரடியாக சென்று ஆய்வுகளை நடத்தினார். அங்கே அவர் சொன்ன ஒரு விஷயம் அதிரடியாக இருந்தது அப்படின்னு தான் கூறியாக வேண்டும். தையிட்டி விகாரைக்கென அரசாங்கம் வழங்கிய காணி வேறொரு இடத்தில் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது ஏன் தனியார் காணியில் இதனை கட்டினார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் கையில் வைத்திருக்கும் 50 வருட பழைய உறுதிப்பத்திரங்களை யாரும் மறக்க முடியாது என்றும் மக்களின் நிலம் மக்களுக்கே சேர வேண்டும் என்றும் அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். இதற்கிடையில் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன் அவர்களும் விகாராதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். கடந்த மே மாதம் சுமார் 40 ஏக்கர் காணிகள் யாழ்ப்பாணத்தில் விடுவிக்கப்பட்டாலும் இந்த தையிட்டி மக்களின் காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அரசு தரப்பில் காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் நைனாதீவு விகாராதிபதி அங்கே ஒரு நுணுக்கமான கேள்வியை கேட்டிருக்கின்றார். ஒரு கட்டம் விடுவிக்கவே 3 வருஷம் ஆகும் என்றால் முழு நிலமும் கிடைக்க எத்தனை காலம் எடுக்கும்? இதுதான் மக்களே இப்போதைய கசப்பான நிதர்சனம். 2024 ஒரு விசேட குழு மூலம் இந்த காணியை விகாரைக்கு மாற்ற உத்தரவிடப்பட்டது. ஆனால் இன்று ஒரு மதத் தலைவரே இது தவறு அப்படி என்று சொல்ற அளவுக்கு மாறி இருக்கு. இது மக்களோட போராட்டத்துக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் தார்மீக வெற்றி அப்படின்னு தான் சொல்லியாக வேண்டும். தையிட்டி மக்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும். சுமார் 14 விவசாய குடும்பங்களுக்கு சொந்தமான நிலம்தான் இந்த 6 முதல் 12 ஏக்கர் வரை விரிந்து கிடக்கும் பகுதி. 2013 ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரச்சனை இன்று சர்வதேச அளவில் பேசப்படும் ஒரு மனித உரிமை பிரச்சனையாக மாறியிருக்கின்றது.
மத தலைவர்களின் இந்த தலையீடு ஒரு நேர்மையான தீர்வை நோக்கி நகருமா, அல்லது 2026இன் ஆரம்பத்தில் மீண்டும் ஒரு புதிய சிலை வைப்பதற்கான முயற்சிகள் தான் நடக்குமா என்பதை நாம் விழிப்புடன் இருந்து பார்க்க வேண்டும். இது தொடர்பான கருத்துக்களையும் நீங்கள் குறிப்பிட வேண்டும். அடுத்து மக்களே, தையிட்டி விவகாரத்தில் நைனாதீவு விகாராதிபதியின் இந்த அதிரடி பேச்சு பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? சொந்த மண்ணுக்காக 13 வருஷமா போராடும் இந்த தையிட்டி மக்களுக்கு உங்களது ஆதரவான கருத்துக்களை எமது கருத்து பட்டியில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்கள். உண்மைகளை உரக்கச் செல்வோம். இந்த பதிவை பகிருங்கள். விழிப்புடன் இருப்போம், உரிமையுடன் கேட்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அக்ஷயம் சுரேஷ்.